முடிஞ்சிடுச்சு. மூடி வச்ச கையும் பூட்டுன வாயும் என்னைக்கு இருக்குதோ அன்னைக்கு உன் மதிப்பு அதிகரிக்கும். நீ அமைதியாக இருக்கன்னா நீ ஏதோ ஒன்று சிந்திக்கிறன்னு அர்த்தம். நீ பேசிக்கிட்டு இருக்கன்னா நீ என்ன சிந்திக்கிற அதை சொல்லிட்டு இருக்கன்னு அர்த்தம். அது ஏன் நமக்கு புரியல? புரியுதா உங்களுக்கு? நாலு பேர் இருக்காங்க, நீ அமைதியாக இருக்கன்னா நீ ஏதோ சிந்திக்கிற, மற்றவங்க பேசுகிறத கேட்டு நீ ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்க. அது இன்னைக்கும் பண்ணுவ, நாளைக்கும் பண்ணுவ, இல்லை அடுத்த வருஷமும் பண்ணுவ. ஆனால் பேச பேச நீ பேசுகிறது எதுவுமே சிந்திக்கலை. நீ சிந்திச்சது அத்தனை இங்கே உளறிட்டு இருக்க. உளறு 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 உளறுன்னு உளறுற. வெறும் வாயை மெல்றதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி இந்த மாடு இருக்கே, மாடு நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு வரும். ஏன்னா மாடு பற்றி நல்லாவே தெரியும். ஏன்னா கிராமத்தில் ஒரு அஞ்சு வருஷம் இருந்ததால் மாட்டு மேலே அவ்வளோ பாசம்.